மொத்தமாக 400 வாழை. இது முதல் வெட்டு முடிஞ்சு ரெண்டாவது வெட்டுக்கு விட்டுருக்கிறாரு. முழுக்க முழுக்க எல்லாமே சருகு நோய் தாக்கி இருக்குது. பார்த்திங்கன்னா 3 இலை 4 இலை அப்படியே மேலேயே ஏறிட்டு இருக்குது. இந்த வாழையிலெல்லாம் பார்த்திங்கன்னா கீழேருந்து 4-5 இலைக்கு பக்கமாக வந்துடுச்சு. இதுக்கு வந்து நம்ம நெட்சர்ஃபில் ரேப்பப்பை வந்து நம்ம இந்த விவசாயிக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறோம். ஒரு வாரம் கழிஞ்சு பார்க்கலாம் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.